யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆயில்ய நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போதே புதன் தசையில் தான் பிறப்பாங்க. ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கு அந்த தசை போய்கிட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேது தசையில் இருப்பாங்க. கேது தசை ஒரு ஏழு வருஷம். ஸோ பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கேது தசை போய்கிட்டு இருக்கும். கேது தசைக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்பொழுது உடனே நமக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சிருது. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர தசை தான் போய்கிட்டு இருக்கும். இருபது வருஷம் அந்த தசை. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். பொதுவாக இவங்க புதன் அப்படின்னு சொன்னாலே இமேஜினேஷன் பவர் நிறையா இருக்கும். இவங்களுக்கு படைப்பாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அறிவு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான அறிவு, க்ரியேட்டிவிட்டி மைண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கிளியராக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க வந்து தெளிவாக பண்ணுவாங்க. இவங்களுக்கு நல்ல வரையறத்தும் குணம், கலை ஆர்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் புலி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணி எழுதக்கூடிய நபர்கள் கிடையாது. ரொம்ப கிரகிச்சுக்கிட்டு அதில் உள்வாங்கி எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நபர்கள். நினைவாற்றல் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ஞாபக சக்தி அதிகமாக உள்ள ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு அப்புறமா, அதாவது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே சுக்கிரதசை ஆரம்பிக்கிற காரணத்தினால எப்படின்னா அந்த சிறு வயசுலேயே சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு கிரகநிலை இவங்களுக்கு இருக்குது. இந்த காரணத்தினாலேயே ஆயில்ய நட்சத்திரக்காரங்க எல்லாருமே நைன்டி பர்சன்ட் இப்படி தான் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே குடும்ப பாரம் ஃபுல்லாக இவங்க தலையில் விழுற மாதிரி இருக்கும். இவங்க கம்பல்சரி வேலைக்கு போயே தீரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற மாதிரியா சூழ்நிலை இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருந்தாலும் படிக்கலைன்னாலும் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏர்ன் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, சீக்கிரமாக சுக்கிரன் ஆரம்பித்ததுனால அந்த பணம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான், அதாவது தன்னுடைய சுய வருமானத்தை பார்க்கக்கூடிய கிரக அமைப்பு தான் இந்த சுக்கிரதசை கொடுக்குது. இந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே இந்த ஆயில்ய நட்சத்திர நபர்கள் எல்லாருமே வேலைக்கு போய் சேர்ந்துருவாங்க. இல்லை சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்க மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது கரெக்டாக பண்ணணுமா கரெக்டாக பண்ணி முடிச்சிருவாங்க. எதுலேயும் ரொம்ப ஜாஸ்தி மிங்கிள் ஆக்கிவே மாட்டாங்க. தாமரை இலையில தண்ணி இருக்க மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எதுலேயுமே ரொம்ப மிங்கிள் ஆகி பிரச்சனைகளை தலைக்கு போட்டுக்கக்கூடிய நபர்களே கிடையாது. அந்தளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நேர்த்தியாக எளிமையாக வாழக்கூடிய ஒரு நபர்கள். எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப பக்குவமாக நடந்துப்பாங்க. அவங்க எதிரில் போய் நீங்கள் சண்டைக்குன்னு போய் நின்னாலும் அவ்வளோ ஈஸியாக சண்டையெல்லாம் போட முடியாது. சிரித்த மாதிரி நழுவி போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நகர்ந்து போகக்கூடிய நபர்கள். அவங்க தனித்துவம் வாய்ந்தவங்க. தேவையில்லாத சர்ச்சைகளெல்லாம் ஈடுபடவே மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக வாழறவங்க, ரொம்ப சாஃப்ட் நேச்சரு, சொல்லி கொடுத்தா எடுத்துக்கிறவங்க, அட்வைஸ் பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுப்பாங்க.
அவங்க அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொழிலை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படின்னு பேர் எடுக்கக்கூடியவங்க. பாராட்டுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்பொழுது புதனுடைய அமர்வும் சுக்கிரனுடைய அமர்வும் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து அவங்களுடைய முன்னேற்றம் அப்படின்றது சீக்கிரமாக இல்லை மெல்ல மெல்ல நடக்குமா அப்படின்றத பற்றி நிர்ணயம் செய்யப்படும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றதும் சீக்கிரமாகவே ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இது எப்பயுமே வந்து நமக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு ஃபேமிலி மேனாகவும் மாற்றிரும். அதே மாதிரி நம்ம சம்பாத்தியம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும். நிம்மதியாக வாழக்கூடிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வேலைக்கு போனாலும் சொந்த தொழில் செஞ்சாலும் நிம்மதியாக இருப்போம். நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாய் உள்ளம் கொண்டவங்க. ரொம்ப முக்கியமாக அண்டர்லைன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாய் உள்ளம்ன்றது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அன்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அவ்வளோ ஈஸியாக வெளியெல்லாம் காட்ட தெரியாது. அவங்க முறப்பாகவே தான் இருப்பாங்க. அன்பு காட்டக்கூடிய அந்த சோர்ஸே அவங்களுக்கு தெரியாது. அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசமே இல்லாதவங்கிற பேர் கூட வரலாம். அதை பற்றிலாம் ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அரசு தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாகவே இருக்கும். நட்சத்திர தோஷம். நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா தோஷம் அடையும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சூரியன் வந்து தோஷம் அடைகிறார். சூரியன் சார்புடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சின்ன சின்ன ட்ரபிள் கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஃபஸ்ட்டு சூரியன் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அப்பா, அப்பாவுடைய தொடர்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜாதகர் ஆணாக இருக்கிற பட்சத்தில் ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு ஹாய் பாய் அப்படின்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் ரொம்ப பாண்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனாலும் படிப்பு நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய தோஷம் அப்படின்றதுனால அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் விலகி இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்கும். இது இன்னொன்று என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பில் தாமதம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குழந்தை பிறக்கிறது ஏன் தாமதமாகுதுன்னா, உங்களுக்கு ஆண் குழந்தை முதல் குழந்தையாக வரம் இருக்குது அப்படின்னா சூரியன் முதல் குழந்தையும் அந்த காரணத்தினால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமதம் அப்படின்றது போயிட்டே இருக்கும். குழந்தை பிறக்கிறது தாமதம். அதுக்கப்புறம் ஒருவேளை பெண் குழந்தையாக இருந்தாலும் ஒரு கொஞ்சம் சின்ன தாமதம் கொடுத்துட்டு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சூரிய தோஷம்ன்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அது வந்து சின்ன சின்ன சுச்சுவேஷனை காட்டிக்கிட்டே இருக்கும். அடுத்து உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண், அதுக்கப்புறமா வந்து எலும்பு, இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன பாதிப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கண்களில் என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது தூக்கமே இல்லாத மாதிரியான வேலை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை நைட்டு வேலை பார்ப்போம் இல்லையா, நைட் ஷிஃப்ட்டுன்னு அந்த மாதிரி வேலை செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். நேரம் தவறாமல், அதாவது கரெக்டாக இந்த டைமுக்குள்ளே அலாரம் வச்சு எழுந்து வேலைக்கு ஓடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கெல்லாம் நம்மளை தள்ளக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையும் காணப்படும். சூரிய தோஷம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அரசு அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நீங்கள் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு மேலதிகாரிகளாக இருக்கவங்களோட அடிக்கடி சர்ச்சைகள், அதாவது தேவையில்லாத சண்டை சச்சரவு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பேச்சை குறைச்சிக்கோங்க. ஏன்னா சூரிய தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் சும்மா இருந்தாலும் வம்பு வழக்குகள் வந்து வந்து போகும். அதனால் சிரித்த மாதிரி முகத்தை வச்சு நழுவி வந்துருங்க. இவ்வளோதான் உங்களுக்கு கொடுக்குறது. இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய தோஷத்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயம், சூரியனும் சந்திரனும் தான் டைரெக்டாக பார்க்கக்கூடிய ஈஸியாக பார்க்குற ஒரு கிரகம். இந்த காரணத்தினால என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஸோ சூரிய நமஸ்காரம் டெய்லி ஆஃபீஸ் போகிற சமயத்தில் சூரியன் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தான் வருவார் இல்லையா? அப்போ அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டுருங்க. அதாவது ரெண்டு கையும் தூக்கி தலைக்கு மேலே வச்சு ஒரு கும்பிடு போட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்துலனா ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு அவருக்கு காட்டி அப்படியே கொட்டிட்டு கும்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுங்கள். இது பல விஷயங்கள் நமக்கு நல்லபடியாக சாதகமான சூழ்நிலையை ஏற்றி கொடுக்கும். ஸோ இது ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹனுமன் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த செந்தூரம் அப்படின்னு சொல்லுவோம், ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, அதை வாங்கி வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் நெத்தியில் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக மாற்றக்கூடிய அந்த தன்மை இந்த விஷயத்துக்கு இருக்குது. ஆரஞ்சு கலரில் ஏதாவது ஒரு சின்ன கயிறு கிடச்சா கையில் கட்டிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சின்னதாக கிளாத் ஏதாவது வாங்கி கட் பண்ணி உங்களோட வாலெட்டில், பேக்கில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து அடிக்கடி ஆரஞ்சு கலரில் கண்ணில் படுறது வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை ஈர்த்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கல் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ரத்தினங்கள் மாணிக்கம் யூஸ் பண்ணணும். சூரியனுக்கு உண்டானது அப்படின்னு பார்த்திங்கன்னா மாணிக்கம், அதாவது இளஞ்சிவப்பில் இருக்கும். இதை வாங்கி மோதிரம் போட முடியும்னா மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க, இல்லை பெண்டன்ட்டாகவும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வாங்கி போட்டுக்கோங்க. இன்னுமே அந்த கிரகத்துடைய தாக்கங்கள் குறையறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். சிவனுடைய வழிபாடு செய்யலாம். அதாவது சூரியனுக்கு அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவபெருமான் வருவார். உங்களால் முடிகிற சமயத்துலலாம் வீட்லேயே சிவனுடைய படம் இருந்ததுன்னா வச்சு அவரை தொட்டு வணங்கினாலே போதும், பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளோட தாக்கம் அப்படின்றத குறைக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் தாமதம் அப்படின்னு சொன்னாலே இதை விஷயம் எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்குற சக்தி இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கு நிறையவே இருக்குது. இப்போ வழிபாடுகள் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது நட்சத்திர தோஷத்துக்கு உண்டான விஷயங்கள் பரிகாரமாக சொல்லியாச்சு. இந்த வழிபாடு தாரையிலிருந்து சொல்லக்கூடியது தான். உங்களுடைய எல்லா சூழ்நிலையுமே உங்களுக்கு சாதகமாக போகிறதுக்காக தான் இந்த வழிபாடை தொடர் வழிபாடாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மகாலட்சுமி இந்த விஷயம் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஃபோன்லேயும் வால்பேப்பராக வச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்லேயே தெய்வம் இருக்குன்னா அழகாக கும்பிட்டுட்டு போகலாம். புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றதுனால லக்ஷ்மி வழிபாடு தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பண ரீதியான முன்னேற்றம், மனசு நிம்மதி இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதனால் மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம்ன்றது நிச்சயமாக வந்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.